ஹாய், இன்றைக்கி என்ன lunch பேக் பண்ணேன்னு பாருங்கள். இன்றைக்கி வந்து சரி ஒரே மாதிரி டிஷ் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி சப்பாத்தி கொடுக்கலான்னு சொல்லிட்டு சப்பாத்தி எடுத்தேன். ஏன்னா டெய்லியுமே ரைஸ் ரைஸ் கொடுக்குறோமா, அதனால் பசங்களுக்கு வந்து சப்பாத்தினா ரொம்ப பிடிக்கும். அதுவும் நம்ம lunch பாக்ஸுக்கு சப்பாத்தி கட்டுறோன்னா அதுங்களுக்கு என்ன தான் ஒரு அலாதி சந்தோஷம்னு எனக்கே தெரியாது, அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அதனால் சரின்னு சொல்லி சப்பாத்தி தான் காலையில் பண்ணேன். சரி சென்னா மசாலா பண்ணலான்னு பார்த்தா சென்னா ஊற வச்சு வச்சுருந்தேன். பட்டு எனக்கு அது வந்து பண்ண வேண்டாம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு விட்டுட்டு சரி வெஜிடபிள் போட்டு நல்லா குருமா பண்ணிடலான்னு சொல்லிட்டு எல்லா காயும் போட்டு நல்லா வெஜிடபிள் கேரட் பீன்ஸ் உருளைக்கிழங்குலாம் போட்டு வெஜிடபிள் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வாட்டர்மெலன் வீட்டில் இருந்தது, அதை எடுத்து கொஞ்சம் ஜூஸ் போட்டேன். கொஞ்சம் தான் ஜூஸ் வந்தது. திருப்பியும் ஜூஸரில் போட்டு திருப்பி கொஞ்சம் அடித்து திருப்பி ஃபில் பண்ணேன். இன்றைக்கி இதுதான் lunch கொடுத்தேன். ஏன்னா இன்னும் ப்ரோட்டீனுக்காக ஏதாவது எக்கு பண்ணலாம், எக் கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவே போதும்னு விட்டுட்டான். சரி பையன் வேண்டாம் சொல்லிட்டான், இன்னமும் கொஞ்சம் அலர்ஜி மாதிரி இருக்குமா வேண்டாம் முட்டைன்னு சொல்லிட்டான். சரின்னு சொல்லியாச்சு. இதுதான் இன்றைக்கி லஞ்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.